அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களுடைய இல்லத்தில் பெட்ரோல் குண்டு வீச முயற்சித்த 10 பேரை காவல்துறை சற்று முன்பு கைது செய்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து பெட்ரோல் குண்டு பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அதிர்ச்சிகரமான தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. முதல்ல யார் இந்த வேலையை செய்திருப்பார்கள்? தமிழ்நாட்டில் படிப்பறிவில் அதிக அளவிலே முன்னேறி ஒரு நாகரிகம் அடைந்த ஒரு தமிழ் சமூகத்தில் பெட்ரோல் குண்டு வீசுகிறான் என்றால் அவன் யாராக இருப்பான்? படிப்பறிவு இல்லாதவனாக, நாகரிகம் அடையாத ஒரு கூட்டத்தை சார்ந்தவனாகத்தான் இருப்பான். நாங்கள் தான் தமிழர்களை படிக்க வைத்தோம், நாங்கள் தான் தமிழர்களுக்கு நாகரிகத்தை சொல்லிக் கொடுத்தோம், நாங்கள் தான் தமிழர்களுக்கு பகுத்தறிவை சொல்லிக் கொடுத்தோம் என்று சொல்லக்கூடிய பெரியாரிஸ்டுகள் என்று தங்களை அடையாளப்படுத்தக்கூடிய தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சார்ந்த 10 பேர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் பெட்ரோல் குண்டோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நல்லா இருக்குல்ல தலைப்பு? இது நாளை தலைப்பு செய்தியாக வர வேண்டும். பெட்ரோல் குண்டு வீச முயற்சித்த பெரியாரிஸ்டுகள், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சார்ந்த 10 பேர் கைது செய்யப்பட்டார்கள் என்கிற செய்திகள் நாளைக்கு தலைப்பு செய்தியாக வரும். வருமா? வர வேண்டும், பார்ப்போம். இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுகிறது என்றால், பெட்ரோல் குண்டு வீசக்கூடிய அளவிற்கு என்ன தேவை இருக்கிறது, என்ன அவசியம் இருக்கிறது? இந்த பெட்ரோல் குண்டை வீசுவதற்கான முயற்சி எடுத்ததன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரியாரிஸ்டுகள் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? என்ன செய்தியை சொல்ல வருகிறீர்கள் பெரியாரிஸ்டுகள்? என்ன செய்தி சொல்ல வர்றீங்க? நாங்கெல்லாம் பெட்ரோல் குண்டு வீசக்கூடிய அளவிற்கு பயங்கரவாதிகள், எங்ககிட்ட எல்லாம் வச்சிருக்காதீங்க, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருடைய வீட்டிலேயே பெட்ரோல் குண்டு வீசக்கூடிய அளவிற்கு நாங்கள் துணிச்சலானவர்கள், நாங்கள் தைரியமானவர்கள், நாங்கள் அந்த அளவிற்கு பயங்கரவாதிகள், ரவுடி பயலுக, அதனால் எங்களிடம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் எச்சரிக்கை விடுக்கிறீர்களா? என்ன செய்தி சொல்ல வர்றீங்க? இப்போ பெட்ரோல் குண்டை வீச வேண்டிய அவசியம் என்ன? அது seeman பெரியாரை பற்றி பேசிட்டார். என்ன பேசினார்? பெரியார் பேசினதே பேசினார். அப்ப நீங்க என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் தான் கருத்தியல் கலகக்காரர்களாயிற்றே, பேசுங்கள், எதிர்த்து பேசுங்கள். ஆனால் seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசிய கருத்துக்களில் உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது என்றால் அந்த கருத்துக்களுக்கு எதிர்வினை ஆற்றுங்கள், எதிர்கருத்தை வையுங்கள், கருத்தை கருத்தால் வெல்லுங்கள். கருத்து இல்லை, கருத்து இல்லை என்றால் என்ன செய்தார்கள்? அவதூறை அள்ளி வீசினார்கள். அதிலும் நாம் தமிழரை வீழ்த்த முடியவில்லை. இப்போ அவதூறை அள்ளி வீசியதற்கு பிறகும் இவரை வீழ்த்த முடியவில்லை. சரி, தேர்தல் நேரத்தில் ஈரோடு கிழக்கு தேர்தல் பரப்புரையின் போது அங்கே போய் அங்கே அவருக்கு எதிராக நம்ம பரப்புரை செய்து பார்ப்போம் என்று செய்து பார்த்தார்கள். அதிலும் ஒன்றும் நடக்கலை. கடந்த முறை நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கு தொகுதியில் பெற்ற வாக்குகளை விட அதிக அளவில் வாக்குகளை இந்த முறை பெற்றது. அப்போ எப்படிதான் வீழ்த்துவது? அப்போ இவரை வீழ்த்தவே முடியாதா? சரி, அப்போ ஒன்று செய்து விடுவோம், மிரட்டி பார்ப்போம், பெட்ரோல் குண்டை வீசுவோம், வீட்டில் வாரது வரட்டு, என்று சொல்லி பெட்ரோல் குண்டை நாங்கள் வீசுவோம் என்று சொல்லி இப்போதல்ல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போதே இவர்கள் முடிவெடுத்தார்கள். அப்போ கூட நாம் தமிழர் கட்சியினுடைய பரப்புரையில் வந்து தேவையில்லாமல் தகராறு செய்த ஒரு கூட்டம், இந்த தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் 2-3 பேரும் வந்தாங்க, தகராறு செய்யலாம் வந்தார்கள். அப்போ அதிலே ஒருவர் பேசுகிற போது பெட்ரோல் குண்டு வீசுவோம் என்று அப்போதே சொன்னார். இன்று மாலையை வீசுவோம் என்று சொன்னார்கள், அன்னைக்கு வீசப்படலை. இப்போ நேற்று இரவிலிருந்து எப்படியாவது வீசிடணும், seeman வீட்டில் எப்படியாவது பெட்ரோல் குண்டை வீசிடணும், வீசி சீமானை அச்சப்படுத்தி விட வேண்டும், பயப்படுத்தி விட வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டு இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்களா? லாட்ஜில் இருந்து வேலை செஞ்சிருக்கிறாங்களா? 2 பேர் அப்படி நோட்டமிட்டிருக்கிறாங்களா? அப்போ உளவுத்துறைக்கு தகவல் போய் அவங்க வந்து காவல்துறைக்கு சொல்லி கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? மீதமுள்ள 8 பேரை காட்டி கொடுத்துருக்குறாங்க. லாட்ஜில் தான் இருக்கிறாங்க எங்கள் ஆட்கள், 8 பேர் பெட்ரோல் குண்டோடு இருக்கிறாங்க, இப்போ போனீங்கன்னா பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்ததன் மூலமாக 8 பேர் ப்ளஸ் 2 பேர் 10 பேரை காவல்துறை கைது செய்திருக்கிறது. இவ்வளவுதான் பெரியாரிஸ்டுகள், இவ்வளவுதான் பெரியாரிஸ்டுகள். இதுதான் பெரியாரியம், இதுதான் பெரியார் உங்களுக்கு சொல்லி தந்த பாடமா? ஒருவனுடைய கருத்தை எதிர்கொள்ள முடியவில்லை என்றால் அவன் மீது பெட்ரோல் கொண்டு வீசுங்கள் என்று பெரியார் சொல்லி தந்தாரா? எப்படி இருக்கு பாருங்க இது. தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய இந்த அயோக்கியத்தனமான செயல்களை எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்போ பெட்ரோல் குண்டு வீசக்கூடிய அளவிற்கு அண்ணன் seeman அவர்கள் என்ன தவறு செய்தார்? நீ உண்மையிலேயே வீட்டை முற்றுகையிடுவதாக இருந்திருந்தால், இது போன்று பெட்ரோல் குண்டு வீசக்கூடிய முயற்சிகளில் நீ வந்து ஈடுபட வேண்டும் என்று இருந்தால், உனக்கு அவ்வளோ ஆசை கலவரம் செய்கிறதுல, வன்முறை செய்கிறதுல உனக்கு அவ்வளோ ஆசை அக்கறை அப்படின்னா நீ என்ன செஞ்சிருக்கணும்? எங்கே போய் செஞ்சிருக்கணும்? ஞானசேகரன் வீட்டில் போய் செஞ்சிருக்கணும். ஞானசேகரன் வீட்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி மீது பாலியல் வன்கொடுமை செய்து ஒட்டுமொத்தமாக நாட்டு மக்களிடையே, பெண்களிடையே மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் தலைகுனிவை ஏற்படுத்திய சம்பவம் அந்த சம்பவம். அந்த சம்பவத்தில் ஒருத்தன் ஈடுபட்டிருக்கிறான். அந்த ஞானசேகரன் அவன் வீடு கட்டியிருக்கிறான். எப்படி? கோயில் நிலத்தை ஆக்கிரமிச்சு அதில் வீடு கட்டியிருக்கிறான். நீ சரியான நபராக இருந்தால் நீ என்ன செஞ்சிருக்கணும்? உனக்கு இந்த மண்ணின் மீது மக்களின் மீது அவ்வளவு அக்கறை உள்ளவனாக நீ இருந்தால், நீ அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட வந்த இல்லையா, அப்போதே நீ ஞானசேகரன் வீட்டை தான் முற்றுகையிட்டிருக்கணும். நீ அதை செஞ்சிருந்தேன்னா மக்களே உன்னை பாராட்டியிருப்பார்கள், கொண்டாடி இருப்பார்கள். அதை செய்கிறதை விட்டுட்டு இங்கே வந்து மக்களுக்காக மண்ணுக்காக யார் களத்தில் உண்மையாக நிற்கிறாரோ அவர் மேலே பெட்ரோல் குண்டை வீச வர்றது, வீட்டை முற்றுகையிட வர்றது, என்னது இது? என்னது சின்ன பிள்ளைத்தனமா இல்லையா இதெல்லாம்? உங்களுக்கு விளையாட்டு தெரியலையா பெரியாரிஸ்டுகளுக்கு? கொஞ்சம் பக்குவப்பட்டவர்களாக இருப்பார்கள், கொஞ்சம் நாகரிகம் அடைந்தவர்களாக இருப்பார்கள் என்று பார்த்தால் இப்போதும் அதே ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, கல்லை எறிகிறது.
மது பாட்டில் தூக்கி எறிகிறது, இப்போ பெட்ரோல் குண்டை தூக்கி எறியக்கூடிய அளவிற்கு தரம் கெட்டு போய் இருக்கிறார்கள். இதுதான் பெரியாரிஸ்டுகளுடைய தரம். இவ்வளவுதான் நீங்கள், இவ்வளவுதான் நீங்கள். நீங்கள் கடந்த 2 மாத காலமாகவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இது போன்ற வேலைகளை இவர்கள் செய்து வருகிறார்கள் இல்லையா? அதற்கு காரணம் என்ன தெரியுமா? வேற ஒன்றும் இல்லை, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம், அதை மூடி மறைக்க வேண்டும். யார் அந்த சார் என்கிற ஒரு கேள்வி இப்போது வரைக்கும் இருக்கிறது. அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கல. அந்த கேள்வியை கேட்க கூடாது, யாருமே அந்த கேள்வியை பற்றி பேசக்கூடாது, அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து பேசக்கூடாது. அப்போ அதை திசை திருப்ப வேண்டும். திசை திருப்பதற்கு என்ன செய்யணும்? நீங்க பாருங்க, இந்த சம்பவம் அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் 2-3 நாள் அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியதும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடி வருகிறது. வந்ததுமே அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக வீட்டை முற்றுகையிடுவது, புகார் கொடுப்பது என்று சொல்லி இந்த வேலைகள் எல்லாவற்றுக்கும் காரணம் அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையை திசை திருப்புவதற்கு. இப்போ நேற்றைக்கு ஏன் இந்த வேலை செய்தார்கள் என்றால், நேற்றைய தினம்தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த குற்றப்பத்திரிகை அதிக அளவிலே விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. நாம் நேற்றைக்கு அது குறித்து பேசியிருந்தோம். என்ன தகவல் வருது அப்படின்னா, அந்த குற்றப்பத்திரிகையில ஞானசேகரன் தான் குற்றவாளி, வேறு யாரும் அதில் இல்லை என்கிற ரீதியில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதாக தகவல்கள் வருகிறது. அப்ப இதுதானே நேற்றைக்கு விவாத பொருளாக மாறி இருக்க வேண்டும், இதுதானே மாறி இருக்க வேண்டும். அப்ப இவனுடைய திட்டம் என்ன தெரியுமா? இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட இருக்கிறது, இது குறித்த கேள்விகளை எழுப்புவார்கள், எல்லோரும் பேசுவார்கள், அப்போ அது திமுக அரசுக்கு நெருக்கடி ஏற்படுத்தும். அப்போ அந்த செய்தியை திசை திருப்பதற்கு நம்ம சீமான் வீட்டில் போய் பெட்ரோல் குண்டை வீசிடுவோம், அப்போ அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையை பற்றி யாரும் பேச மாட்டார்கள், இந்த குற்றப்பத்திரிகை குறித்து யாரும் பேச மாட்டார்கள், எல்லாம் இந்த பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவத்தை பற்றி தான் பேசுவார்கள். அதனால் இதை திசை திருப்புவதற்கு இதை விட வேறு நல்ல வாய்ப்பே கிடைக்காது என்று திட்டமிட்டு இவர்கள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். இல்லைன்னா நேற்றைக்கு எதுக்குங்க நீங்க வந்து போய் இந்த வேலையை செய்யணும்? நேற்றைக்கு எதுக்கு செய்யணும்? அண்ணா பல்கலைக்கழக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யக்கூடிய அதே நாளில் ஏன் இந்த வேலையை செய்ய வேண்டும்? ஏன் செய்யணும்? இதுதான் திசை திருப்புறது. ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இவர்கள் தொடர்ந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதே இந்த திசை திருப்பலுக்காக தான். இப்ப நேற்றைக்கும் அதே திசை திருப்பல் தான் தொடர்ந்து இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறதுங்க. படுகொலைகள், தொடர் படுகொலைகள் நடக்கிறது. அரசியல் கட்சியின் தலைவர்களை படுகொலை செய்யப்படுகிறார்கள். எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறி வருகிறது மெல்ல மெல்ல. எல்லா இடங்களிலும் தாக்குதல், பள்ளிக்கூடங்களில், மருத்துவமனைகளில், ரயில் நிலையங்களில், எங்கு பார்த்தாலும் தாக்குதல் சம்பவங்கள் நடந்து வருகிறது. சட்டம் ஒழுங்கு இல்லை, சட்டம் ஒழுங்கு என்கிற ஒன்று இருக்கா என்கிற கேள்வி எழுகிறது. அந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. இப்ப இந்த கூட்டம் பெட்ரோல் குண்டை தூக்கிட்டு வருது அப்படின்னா, அப்போ பெட்ரோல் குண்டு கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் ஆரம்பித்து வைப்பதற்கான ஒரு வேலையா இது இருக்காதா? இருக்காதா? நீங்க சமீப காலமா நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த பெட்ரோல் குண்டு வீசக்கூடிய கலாச்சாரம் இல்லை. இப்போ அந்த கலாச்சாரத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் இந்த கூட்டம் இறங்கி இருக்கிறது.
அத்தனை பேரையும் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். சும்மா ஒரு பெட்டி கேஸ் போட்டு வெளியே விடக்கூடாது. இது ஒரு பயங்கரவாத செயலுங்க. அவன் செயலை செய்யவில்லை, காவல்துறை தடுக்காமல் இருந்திருந்தால் செய்திருப்பான். எவ்வளவு பெரிய ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபட்டிருப்பான். தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியின் தலைவருடைய இல்லத்தில் பெட்ரோல் குண்டு வீச்சு என்கிற செய்தி இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தி தராதா? இதெல்லாம் தெரியாதா இவர்களுக்கு? உங்களுடைய திமுக ஆட்சி தான் நடக்கிறது. உங்கள் ஆட்சிக்கும் அரசுக்கும் தானே கெட்ட பேர் வரும். கொஞ்சமாவது மண்டல மசாலா அப்படிங்கிறது இருக்கிறவன் செய்கிற வேலையா இது? செய்ய மாட்டான். இந்த சிந்தனையே ஆபத்தானது. இதுதான் இவர்களுடைய சிந்தனை. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும். இல்லை நாங்கள் கருத்தை பெட்ரோல் குண்டால் தான் எதிர்கொள்வோம் என்றால் அப்போ உங்களுடைய சிந்தனையில் பிழை இருக்கிறது. படிங்க. எப்போதும் இவர்கள் சொல்வார்கள் இல்லையா, திமுகவை விமர்சிப்பவர்கள் குறித்து, பெரியாரை விமர்சிப்பவர்கள் குறித்து படிங்கடா தற்குறிகளா என்று இவர்கள் சொல்வார்கள் இல்லையா, அதைத்தான் இப்போது நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது. படியுங்கள், படித்து தொலையுங்கள், கொஞ்சம் நாகரிகம் அடையுங்கள். இவன் வந்து பெட்ரோல் குண்டை வீசினா அண்ணன் சீமான் அவர்கள் பயந்துருவாராம். இதெல்லாம் என்னதுங்க, வேடிக்கையா இல்லையா உங்களுக்கு? பரபரப்பாகவே வச்சிருக்கணுமா நாம் தமிழரை? அச்சுறுத்துறாங்களாம். ஏன்? ஏன்னா ஈரோடு கிழக்கு தேர்தலில் செஞ்சது வந்து எதுவுமே பலிக்கலை. இப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அது எல்லோருக்கும் தெரியும். அப்போ இப்போத்திலிருந்து தேர்தல் வேலை செய்ய விடக்கூடாது, கட்சி வேலைகளை கவனிக்க விடக்கூடாது. அப்போ சீமானை என்ன செய்யணும்? அவரை வந்து வழக்கு போடணும், அங்கங்கே அலைக்கழிக்க வேண்டும், இது போன்று மிரட்டல் விடுக்க வேண்டும். அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் அப்படியே வந்து பயந்து போய் அப்படியே பேசாமல் இருப்பாரா? இது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபட ஈடுபடத்தான் சூடேற்றி விடுறீங்க அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும். நமக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான் காவல்துறையிடம், தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு ஏற்கனவே சீரழிந்து போய் கிடக்கிறது. இது போன்ற நபர்களை வெளியே விட்டீங்கன்னா இவர்களால் நாளைக்கு காவல்துறைக்கு தான் அவப்பெயர் ஏற்படும். காவல்துறை நீங்கள் வந்து கைது செய்திருக்கிறீர்கள், வாழ்த்துகள், பாராட்டுகள். கைதோடு நிற்காமல் இவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி வேறு யாருடனெல்லாம் இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. ஏன்னா பெட்ரோல் கொண்டு தயாரிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அதை வைத்திருக்கிறார்கள் என்றால், இவங்க அந்த வேலைகளில் ஈடுபடுகிறார்கள் என்றால் யாரோடெல்லாம் இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்கிற ரீதியில் விசாரணைகள் நடத்தப்பட்டு கடுமையான பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் இவர்களை அடைத்து தமிழ்நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி காவல்துறையிடம் அன்பான பணிவான கோரிக்கையை வைக்கிறோம்.